ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, most awaited truth reveal வந்து சிறகடிக்க ஆசையில் எஸ் நாளைக்கு வந்து வருது. ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டட். இந்த ட்ராக் வந்து உடனே முடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய நாள் ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் சைட்லேருந்துமே ரொம்ப ரெக்வஸ்ட்லாம் வச்சுட்டு இருந்தீங்க. எஸ், ஃபைனலாக ட்ராக் அந்த ட்ரூத் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. எஸ், மனோஜ் தான் வந்துட்டு இந்த நகையெல்லாம் திருடின விஷயம் வந்துட்டு வீட்டுக்கே வந்து தெரிய வருது. ஸோ இதுக்கு நடுவில் அந்த அந்த எலுமிச்சை பழ ட்ராக்லாம் கொண்டு வந்து ஓரளவுக்கு ஃபன்னியாகவும் மூவ் பண்ணியிருக்காங்க. பேரலாக வந்துட்டு ட்ராக்குமே மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. நாளைக்கு வந்துட்டு நம்மளுடைய ஹோல் ஃபேமிலிக்கும் வந்துட்டு இவங்க தான் பணத்தை இது நகையை மாற்றி வச்சிருக்காங்கன்னு தெரிய வந்து, ஸோ அண்ணாமலை அப்போ வந்துட்டு நம்மளுடைய மனோஜை போட்டு அடிக்கிற மாதிரி வந்து சீன்ஸ் ப்ரிவியூவில் காமிச்சிருந்தாங்க. அதே போல் விஜயம்மாவுமே தடுக்க போய் அவங்களையுமே அடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த ப்ரிவியூ இருந்துச்சு. ஸோ பார்க்கவே அழகாக இருந்துச்சு. எப்பா ஃபைனலாக கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்றது தான். இது வந்து கனவா நனவா அப்படின்ற ஒரு இன்னொரு பக்கம் கேள்வியும் இருக்குது. ஏன்னா எபிசோட்ஸ் வராமல் நம்ம எதையும் வந்து உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது. பட் மேக்ஸிமம் உண்மையாக தான் இருக்கு. ஏன்னா ப்ரிவியூலாம் போட்டு காமிக்கிறாங்கன்னா உண்மையாக தான் இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதே போல் அந்த இன்னொரு எலுமிச்சை மரத்துக்கு என்ன ஆச்சு, ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நானுமே பார்க்குற ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பட் இந்த ட்ராக் வந்து ரொம்பவே காமெடியாக இருக்குது. அது ஒரு வகையில் நல்லா இருந்துச்சு. அதே போல் சினிமாட்டோகிராஃபி இன்னைக்கு கூட எபிசோட்லாம் அந்த எலுமிச்சை பழத்தை காமிக்கிறது, அதே போல் மனோஜ் வந்து அந்த கதவு திறந்து வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஒரு த்ரில்லர் சீட் மாதிரி எடுத்திருப்பாங்க. நீங்கள் எபிசோட் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதெல்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் சினிமாட்டோகிராஃபர் நம்ம மாட்சாருமே பாராட்டி ஆகணும் அப்படிங்கிறத. அதே போல் வந்துட்டு நம்மளுடைய விகடன் அவார்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு பெஸ்ட் ஃபேமிலி அவார்டு அப்படின்ற ஒரு கேட்டகரியில் சிறகடிக்க ஆசைக்கு வந்து அவார்ட் கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் வந்துட்டு பெஸ்ட் ஃபாதர் அவார்டு அப்படின்ற ஒரு அவார்டுமே நம்மளுடைய அண்ணாமலை அப்பாவுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. So already few awards list வந்து நான் ஆல்ரெடி செப்பரேட்டாக ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த ரெண்டு வந்து மிஸ் ஆனதால நான் வந்து இந்த வீடியோ கூட உங்களுக்கு வந்து சேர்த்து சொல்கிறேன். அதே போல் ஷூட் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ மேபி இந்த இந்த வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதால ஹை வோல்டேஜ் ட்ராக்ஸ் நிறைய எடுக்கிறதுக்குமே நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் லாஸ்ட் மந்தில் எடுத்த அவங்களுடைய ஃபீட்பேக்ஸ்லாம் கேட்டு ஓரளவுக்கு ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே போல் நம்பர் ஒன் ஆனதுக்கப்புறம் வர ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் இது. ஸோ ஏதாச்சும் செலிப்ரேஷன்ஸ் இருக்குமா, இல்லை டீம் சைட்லேருந்து ஏதாச்சும் பேசுகிறாங்களா அப்படின்ற அப்டேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் செப்பரேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நம்பர் ஒன் வந்துட்டு ஒன் டு ஃபிஃப்டீனில் வந்துருச்சு. So fifteen to sixteen twenty தான் தேர்ட்டி தான் நமக்கு வந்து ஸ்கெடியூல் இல்லையா. ஸோ இந்த ஸ்கெடியூலில் அவங்க ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடனே ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.